Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோழி வந்து டவுட் கேட்டிருந்தாங்க, எப்படி ப்ளவுஸுடைய அளவை வந்து 48 இன்ச் அப்படின்னு சொல்லி நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க சொன்னீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பிகினர்ஸ்க்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ளவுஸுடைய அளவை வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஒரு அளவு ப்ளவுஸ் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்து அளவுகள் வந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல் விளக்கத்தோடு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ இதே அளவு ப்ளவுஸை வச்சு தான் நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு தான் இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர் வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அல்லது நம்மளுடைய சொந்த ப்ளவுஸாகவே இருந்தால் கூட நம்ம எப்படி நம்மளுடைய பாடி சுற்றளவு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடி சுற்றளவு நம்ம எப்படிங்கிறத நிறையா டெய்லர்ஸ் வந்து நிறையா வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஆனால் பிகினர்ஸுக்கு வந்து என்ன விஷயத்த சொல்லி கொடுக்கல அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்த அளவை நம்ம வந்து எப்படி முன் பக்கத்துக்கு வந்து மார்க் பண்ணுனா நமக்கு வந்து லூஸ் இல்லாமல் இழுத்து பிடிச்ச மாதிரி இல்லாமல் டைட் இல்லாமல் கரெக்டான அளவில் வருங்கிற சூட்சமத்தை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து நான் ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து பேக் சைடில் வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வந்து விரித்து வச்சுட்டு நம்ம வந்து டேப்பை வச்சு எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு சில ப்ளவுஸ், அதாவது ஒரு 10-15 ப்ளவுஸ் நீங்கள் அளவு எடுத்து பழகியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது சாத்தியமாகும் இல்லைங்களா. இந்த முதுகு பக்கம் வந்து கோணல் இல்லாமல் வளையாமல் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக, அதாவது இந்த இடுப்பு பக்கத்தை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி இப்படி இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக வரும். அப்போவுமே ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பேக் சைடு கழுத்து வந்து லோவாக வச்சுருக்காங்க அப்படின்னா லோவாக கழுத்து இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பேக் சைடு போடும்போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு வந்து கழுத்து சைடு வந்து விரிஞ்சு விரிஞ்சு கொடுத்துட்டு நமக்கு வந்து அளவுகள் வந்து சரியான அளவுலேருந்து 1 இன்ச் 2 இன்ச் வந்து நமக்கு அதிகமாக வந்துடும். அப்போ வந்து எப்படி அளவு ப்ளவுஸில் நம்ம வந்து பாடி சுற்றளவு எடுக்கலாம் அப்படின்னா உங்கள் கைக்கு கிடைக்கிற அளவு ப்ளவுஸில் வந்து இந்த பேக் சைடுடைய கழுத்து பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த கழுத்து பகுதி வந்து லோவாக இருக்கா இல்லை ஹையாக இருக்காங்கிறத பார்த்துக்குங்க. மீடியமான அளவில் வந்து கழுத்து பகுதி இருக்குது, சின்ன கழுத்தாக தான் வச்சுருக்காங்க, அதாவது 6 இன்ச் 7, 7.5 இன்ச் வரைக்குமே வந்து நார்மலான அளவு தான். 8 இன்ச்சுக்கு மேலே போகும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து லோ நெக்காக ஆகுது. அதனால் இந்த 7 இன்ச் வரைக்குமே நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து ரெட்டையை அந்த மாதிரி இப்படி பிரித்து வச்சுட்டு கரெக்டாக டேப் இருக்கு இல்லைங்களா, டேப்புடைய இந்த எட்ஜு பகுதியை வந்து இப்படி பிடிச்சிங்க அப்படின்னா, அதாவது இங்கே பாருங்கள், இந்த ஆம் பகுதியுடைய ஸ்டிச்சிங் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல கரெக்டாக நம்ம டேப்பை வச்சுட்டு ப்ளவுஸ் வந்து நமக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி இந்த கழுத்து பகுதி வந்து மடங்க விரிக்க இந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரியான அளவில் இருக்கணும். ஒரு சைடு ஆம் பகுதியிலேருந்து இன்னொரு சைடு ஆம் பகுதிக்கு இந்த மாதிரி வச்சு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24 இன்ச் இருக்குது. 24 இன்ச்சை வந்து இப்போ ரெட்டையாக ப்ளவுஸ் இந்த மாதிரி விரித்து வச்சுருக்கிறனால உங்களுக்கு வந்து 48 இன்ச் பாடி சுற்றளவு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டால இன்டூ பண்ணோம் அப்படின்னா
இப்போ லோ நெக்காக இருக்குது, நாங்கள் வந்து எப்படி கரெக்டான மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நாலாக வந்து ப்ளவுஸை வந்து ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாலாக நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா இந்த கழுத்து பகுதி வந்து லோவாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் கூட சரியான அளவுக்கு நம்ம வந்து இந்த முதுகு பக்கம் இருக்குது இல்லைங்களா, நம்ம வந்து ரொம்ப கீழே வரைக்கும் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சோம் அப்படின்னா ஸ்கேல் வந்து விரிஞ்சு வந்துடும். கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு 2 இன்ச்சை மட்டும் நம்ம அந்த முதுகு பக்கத்தில் எடுத்துக்கலாம். இந்த 2 இன்ச் அளவுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி ஸ்கேலை வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த அகலமும் ஷோல்டருடைய அகலமும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ளவுஸை வச்சுட்டு, அதாவது லோ நெக்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு பயன்படுத்தலாம். அல்லது உங்களுக்கு வந்து ஆம் பகுதியுடைய நேர் பக்கத்தில் தான் இருக்குது, ஆம் பகுதியை விட 1 இன்ச்சு தான் கழுத்து வந்து இறக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி கழுத்து பக்கத்தில் இருந்து ஆம் பகுதி வரைக்கும் கரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி ஆம் ஸ்டிச்சு வரைக்கும் டேப் வச்சிங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு சைடு நம்ம வந்து நாலாக ப்ளவுஸை மடித்து போட்டிருக்கிறதுனால ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச் இருக்குது. இப்போ 12 வந்து நாலால் இன்ட்டு பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து கிளாத்தை வந்து இப்போ ப்ளவுஸை நாலாக தான் நம்ம மடித்து வச்சுருக்கோம், அதனால் நாலாக நம்ம இன்ட்டு பண்ணோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக 48 இன்ச் வருது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ளவுஸுடைய சுற்றளவு எடுக்கணும். இப்போ 48 இன்ச் நாங்கள் எடுத்தாச்சு, நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஆனால் ஃப்ரண்ட் சைடில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகலம் வந்து ஊக்கு போகிற இடத்துல வருது. இது எப்படி நாங்கள் சரி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து கேள்விக்குறியாக இருக்கும். இது எதனால் இந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சைடு ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, மொத்தம் வந்து இந்த பாடி சுற்றளவு வந்து 48 இன்ச் அளவு தான். இந்த 48 இன்ச் அளவை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் வருது இல்லைங்களா, நம்ம வந்து இந்த இடுப்புடைய சுற்றளவை வந்து நம்ம மார்க் பண்ணும்போது ஒரு சில பேர், அதாவது குறுகிய உடம்பு 28, 26, 30 இன்ச்சு அந்த மாதிரி சின்ன சின்ன உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த ரெண்டு ஊக்கும் போடுற அளவுக்கு இந்த சைடு ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அளவில் இருக்கும். இப்படி ஊக்கும் நம்ம மாட்டுறது சரியாக இருக்கும், சைடு வர இடம் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது வந்து சைஸ் வந்து 48 இன்ச் அப்படிங்கிறதுனால நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 1 இன்ச் 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது.
நமக்கு வந்து இழுத்து இப்படி மாட்டுற மாதிரி இருக்கும். உடல் பாகம் வந்து நமக்கு அளவு சைஸ் பெருசாக பெருசாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து முன்பக்கத்துக்கு வந்து 1 இன்ச் 1.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து கம்மியாகவும் பேக் சைடுடைய சுற்றளவுக்கு 1 இன்ச் 2 இன்ச் வந்து அதிகமாகவும் வச்சு நம்ம சைடு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த கேப் வந்து வரும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸை வந்து இப்படி முன்பக்கத்துக்கு கட் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ வந்து இப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம கட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வைப்போம். இல்லை ப்ளவுஸே இல்லாமல் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம கட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து கழுத்துடைய பகுதி வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி முன் பேக் சைடுடைய நீளம் வரைக்கும் நம்ம கொண்டு வரக்கூடாது. கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ஊக்கு போடுற இடம் வந்து முன்னாடி நமக்கு வந்து தள்ளிட்டு ரொம்ப லூஸாகவும் இருக்கும். அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கனாலே தெரியும், கீழே இடுப்பு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 3/4 இன்ச்சுக்கு தான் கேப் இருக்குது. இதே வந்து கழுத்து பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் வந்து 2 இன்ச்சுக்கு இருக்குது. அப்போது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி கிராஸாக கிளாத்தை வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி இப்போ 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்கோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இப்படி 1/4 இன்ச்சுக்கு கிராஸாக மார்க் பண்ணினதுனால தான் இந்த இடம் அதிகமாகவும் இந்த ஆம் பகுதியுடைய நேர் கழுத்து பகுதி வந்து உள் பக்கத்தில் இருக்குது. எப்படி நீங்கள் வந்து 1 இன்ச் 1 இன்ச் 2 இன்ச் வந்து கம்மியாக மார்க் பண்ணி கழுத்து வந்து எப்படி சரியான அளவில் வந்து ஊக்கு போடுறதுக்கு மாட்டுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து கழுத்துடைய இந்த ரவுண்டு சேஃப் கொடுக்குறோம் இல்லைங்களா, வளைச்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறதுனால நமக்கு வந்து இந்த ஷோல்டர் பக்கத்துலையும் இந்த கழுத்து பகுதியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு வந்து இந்த மாதிரி தான் கிளாத் வந்து விரிஞ்சு கொடுக்கும். அப்போ இந்த விரிஞ்சு கொடுக்கறதுக்கு நம்ம வந்து சரியான அளவில் பேக் சைடுடைய அளவே வந்து இந்த இடத்துக்கு முன்னாடி பக்கத்துக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்ம இப்படி ஊக்கு மாட்டும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஊக்கு மாட்டுற இடம் சுற்றளவும் நமக்கு லூஸ் வரும். அதே மாதிரி ஷோல்டர் இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிற்காம ஷோல்டர்லேருந்து விலகி இப்படி கீழே வர மாதிரி ஆயிரும். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த கப் ஷேப்புக்கு வந்து 3 டாட்டுக்கு இடம் கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த கிளாத்து கொடுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்டுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நமக்கு கிளாத் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல கிளாத் அதிகமாக இருக்கிறதுனாலும் நமக்கு வந்து கழுத்து இடத்துல இந்த மாதிரி நம்ம ஊக்கு போடும்போது இந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு நல்லா இழுத்து கொடுக்கும். அந்த காரணத்துக்காகவும் நம்ம வந்து முன்கழுத்து வந்து மார்க் பண்ணும்போது 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து கிராஸாக கழுத்துடைய அளவை வந்து கம்மி பண்ணி தான் கட் பண்ணணும். இது வந்து நான் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுக்குறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி சுற்றளவு நம்ம எடுக்கும்போது இப்போ பேக் சைடு மட்டுமே ஏன் நீங்கள் வந்து அளவெடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு வந்து பேக் சைடு வந்து அந்த அளவுக்கு நமக்கு விரிஞ்சு கொடுக்காது, சரியான அளவில் இருக்கும். இதே நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பக்கத்துக்கும் சேர்த்து இந்த மாதிரி ஆம் பகுதியிலிருந்து இந்த ஊக்கு வைக்கிற இடம் வரைக்கும் நீங்கள் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா நமக்கு வந்து சரியான அளவுலேருந்து 2 இன்ச், 2.5 இன்ச், 1.5 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து கிளாத் வந்து அதிகமாக கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதே தான் சொல்லுவேன், இந்த கப் ஷேப்புக்கு நம்ம வந்து கிளாத் கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த 3 டாட்டுக்கு உண்டான கிளாத் நமக்கு இருக்கிறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நமக்கு இந்த அகலம் வந்து பேக் சைடோட ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து அதிகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஃப்ரண்ட் சைடுடைய நீளத்தை வந்து எடுக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் அளவு ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி இழுத்து வச்சு நீங்கள் அளவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியான சுற்றளவு வந்திருக்காது. ஏன்னா நான் ஸ்டிச் பண்ணி பழகும்போது இந்த மாதிரி நிறையா மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். இன்னொரு அளவு ப்ளவுஸை வந்து பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 28 இன்ச்சு அளவு ப்ளவுஸ் தான். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சைடாக நான் மடித்து வச்சுக்கிறேன். இப்போ மடித்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியிலேருந்து கரெக்டாக இந்த முதுகு பக்கத்துக்கு நேராக நம்ம டேப் வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச் இருக்குது ஒரு சைடுக்கு. இப்போ இந்த 7 வந்து 4ஆல் இன்டூ பண்ணோம் அப்படின்னா 28 இன்ச் வருது இல்லைங்களா. இப்போ 28 இன்ச் ப்ளவுஸ்காரங்களுடைய சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடுப்புடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சைஸு சிறுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து முதுகு இடத்தையும் முன் சைடும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடுப்புடைய சுற்றளவு வந்து முன் பக்கத்துக்கும் பேக் சைடுக்கும் ஒரே அளவு, அதாவது இடுப்புடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும் வந்து ஒரே அளவில் ஸ்டிச் பண்ணினதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே கீழே அதாவது சென்டர் கேப் இல்லாமல் இருக்குது. ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடுப்புடைய சுற்றளவு சரியாக இருக்குது பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சுக்கு பக்கம் கேப் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கிராஸாக நம்ம கட் பண்ணாமல் நேராக பேக் சைடுடைய கழுத்து அகலத்துக்கு நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கும் நேராக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய சுற்றளவு வந்து நமக்கு இந்த மாதிரி விரியறக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கிராஸாக கட் பண்ணினதுனால இந்த கழுத்துடைய சுற்றளவு வர இடத்துல கிராஸாக கட் பண்ணினதுனால மேல் பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 1 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சுக்கு கேப் இருக்கும். இப்போ இவங்க போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கு மாட்டும் போது கழுத்து பகுதி வந்து கரெக்டான சேஃபில் இவங்களுக்கு இருக்கும். அதனால் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாடி சுற்றளவு வந்து நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி நாலாக போட்டு முதுகு பக்கத்துலேருந்து ஆம் பகுதி வரைக்கும் டேப்பை வச்சு எடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கழுத்து பகுதி வந்து உங்களுக்கு வளையாமல் ஒரே மாதிரி இருக்குது, கொஞ்சம் சின்ன நெக்காக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இப்படியே வந்து ப்ளவுஸ் வந்து இழுத்து பிடிக்காமல் அதே மாதிரி இடுப்புடைய பக்கத்தில் நீங்கள் நேராக இப்படி இழுத்து விட்டீங்க அப்படின்னாலே வந்து கழுத்து பகுதி சரியான இடத்துல நின்றும். இந்த வீடியோவில் சில விஷயம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.